Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்ல அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்றதுக்கு, நம்ம அக்கௌண்ட்ல இருக்க அட்ரஸ், அக்கௌண்ட் பாஸ்புக்ல இருக்க அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்றதுக்கு தமிழ்ல ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க போறோம் பேங்க்குக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பாஸ்புக்ல இருக்க அட்ரஸ் வந்து தப்பா இருக்கு, வேற அட்ரஸ் போடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம இதை ரைட் பண்ணி கொடுக்க போறோம். ஓகேங்களா? முகவரியை திருத்துவதற்கான வங்கி மேலாளருக்கு, அதாவது பேங்க் மேனேஜருக்கு, மேலாளருக்கான விண்ணப்ப கடிதம். ஓகேங்களா? ஸோ டேட் போட்டுக்கோங்க. என்னைக்கு டேட், நீங்க இன்னைக்கு பேங்க்ல கொடுக்க போறீங்கன்னா இன்னைக்கு டேட் போட்டுக்கோங்க. நாளைக்கு பேங்க்ல கொடுக்க போறதா இருந்தா நாளைக்கு டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த டேட் போட்டிருக்கேன், eighteen six two thousand twenty four. அனுப்புனர் தா ஜனனி. இப்போ ஜனனின்ற ஒரு பேர்ல இருக்கவங்க அக்கௌண்ட்ல தான் நான் வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ண போறேன். ஓகேங்களா? ஸோ உங்க வீட்டுல யார் பேர்ல இருக்க நான் அட்ரஸ் அக்கௌண்ட்டுக்கு நீங்க அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போறீங்களோ அக்கௌண்ட் ஓனர், அதான் யார் பேர்ல அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட்ல இருக்கவங்க நேம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அவங்களுடைய ஃபுல் அட்ரஸும் எழுதிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க உங்க அப்பா பேர்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க எங்களுக்கு தான் நான் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா, உங்க அப்பாவோட அட்ரஸ் தான் சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா உங்க அப்பா பேரு, உங்க அப்பாவோட அக்கௌண்ட், உங்க அப்பாவோட அட்ரஸ் ஃபுல்லா ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பெறுநர் வங்கி மேலாளர், இந்தியன் வங்கி. இந்த இடத்துல இந்தியன் வங்கி நான் போட்டிருக்கேன். நீங்க எந்த வங்கியில எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ உங்க பேங்கோட நேம் இங்க எழுதிக்கோங்க. ஓகேங்களா? Chennai six zero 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 two. அப்போ வந்து நான் சென்னைன்னு போட்டிருக்கேன். உங்களுடைய பேங்க் அட்ரஸ் என்ன, அதாவது நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ, எந்த ஊர்ல பேங்க் இருக்குதோ அந்த பேங்கோட அட்ரஸ் தான் நீங்க இங்க ரைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பொருள், முகவரியை திருத்துவதற்கான கோரிக்கை. அன்புள்ள ஐயா அல்லது மேடம், நான் தா ஜனனி, நான் இப்போதுதான் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இந்த இடத்துல எழுதிக்கணும். நான் ஒன் டூ த்ரீ ஃபோர் எழுதி ஃபோர் ஃபைவ் போட்டிருக்கேன்ல அக்கௌண்ட் நம்பர். உங்களுக்கு ஒருவேளை அக்கௌண்ட் நம்பர் தெரியலைன்னா பேங்க் பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ்லயே உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அக்கௌண்ட் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்க இங்க எழுதிக்கணும். சரிங்களா? என்ற கணக்கு எண்ணில் சேமிப்பு வங்கி கணக்கை தொடங்கினேன். எனது வங்கி கடவுச்சீட்டில் உள்ள முகவரியில் பிழை இருப்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரவே இந்த கடிதத்தை எழுதுகிறேன். எனக்கு நேற்று, அதாவது நேத்து தான் பாஸ்புக் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எப்ப பாஸ்புக் கிடைச்சிச்சோ அந்த டேட் போட்டுக்கோங்க இந்த இடத்துல. எனக்கு நேற்று பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஸ்புக் கிடைத்தது. அதாவது நான் பதினெட்டாம் தேதி இந்த லெட்டர் எழுதுறேன், அப்போ பதினேழாம் தேதி எனக்கு பாஸ்புக் கிடைச்சிருக்கதா எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்னைக்கு பாஸ்புக் கிடைச்சிச்சோ, எனக்கு இது மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்பாக அப்படின்னா கூட ஒரு வாரத்துக்கு முன்பாக அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு என்னைக்கு டேட்ல உங்களுக்கு கிடைச்சிச்சோ அந்த பாஸ்புக், இப்ப பத்தாம் தேதி கிடைச்சுன்னா பத்தாம் தேதி, அது மாதிரி என்னைக்கு டேட்ல உங்களுக்கு பாஸ்புக் உங்க கைக்கு பேங்க்காரங்க கொடுத்தாங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாஸ்புக் கிடைத்தது. எனது முகவரியில் தவறு இருப்பதை கண்டறிந்தேன் கண்டறிந்தேன் இது எழுத்து பிழை மட்டுமே. கொஞ்சம் எழுத்து பிழையா இருக்குது. அதாவது முகவரி என்ன த இருக்குன்னா எழுத்து கொஞ்சம் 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 தப்பா இருக்குது. இப்ப காந்தி நகர்ல இப்ப கால் எழுத்து போட்டு அது மாதிரி விட்டுருக்காங்க, இப்போ அது மாதிரி இல்ல காந்தி நகர்னு போட்டிருக்காங்க. அது மாதிரி சின்ன மிஸ்டேக் மட்டும் இருக்குதுன்றதுக்காக தான் நம்ம இந்த லெட்டர் எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இதில் எழு இது இது எழுத்து பிழை மட்டுமே, ஆனால் அதை திருத்திக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் சரிபார்ப்புக்கான ஆதாரமாக எனது வங்கி கடவுச்சீட்டின் ஆதாரமாக ஆ போட்டு தா பக்கத்துல துணைக்கால் போட்டு ரா அப்படின்னு போட்டு மா க, ஓகேங்களா, போட்டுக்கணும். எனது வங்கி கடவுச்சீட்டின் நகலையும், கடவுச்சீட்டுன்னா பாஸ்புக், ஓகேங்களா, பாஸ்புக்கோட நகல்னா ஜெராக்ஸ் காப்பி, ஓகேங்களா, பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் காப்பியும் எனது ஆதார் அட்டையின் நகலையும் அப்படின்னா ஆதார், உங்களுடைய ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ் காப்பி, ஓகேங்களா. இந்த பேங்க் பாஸ்புக்ல யார் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணுமோ யா அவங்களுடைய பாஸ்புக், சாரி இந்த அக்கௌண்ட் ஓனரோட பாஸ்புக்கோட ஜெராக்ஸும் ஆதார் கார்டோட ஜெராக்ஸும், ஓகேங்களா, இணைத்துள்ளேன் அப்படின்னா அப்போ நீங்க இணைக்கணும், ஓகேங்களா. அது ரெண்டுத்தையும் ஜெராக்ஸையும் இந்த லெட்டரோட சேர்த்து கொடுக்கணும், ஓகேங்களா. உங்களுக்கு வேறு உங்களுக்கு வேறு ஏதாவது வேறுபட்டால் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி. தங்கள் உண்மையுள்ள தா ஜனனி. தொலைபேசி எண், அவங்க கான்டாக்ட் பண்ணணும்ல, அதுக்காக தொலைபேசி எண், உங்களுடைய தொலைபேசி எண்ணை இங்க ரைட் பண்ணிக்கணும். அதாவது ஃபோன் நம்பரை இங்க எழுதிக்கோங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இணைக்கப்பட்ட ஆவணங்கள். இப்போ நீங்க உங்க பேங்க்ல வந்துட்டு என்னென்ன கொடுக்கணும்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸும் வங்கி பாஸ்புக் பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸும் கொடுக்க போறீங்க, ஓகேங்களா. ஆதார் கார்டுல வந்து கரெக்டான அட்ரஸ் இருந்தா மட்டும் ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் கொடுங்க. இல்லைன்னா ரேஷன் கார்டோட எதுல வந்து கரெக்டான அட்ரஸ் இருக்கோ, ரேஷன் கார்டுலயோ இல்ல ஓட்டர் ஐடிலயோ எதுல இருக்குதோ அதை போட்டுக்கோங்க, ஓகேங்களா. நான் ரேஷன் கார்டு கொடுக்குறேன்னா குடும்ப அட்டையின் நகல், ஓகேங்களா. அப்போ வங்கி பாஸ்புக்கின் நகல், கண்டிப்பா வந்து பேங்க் பாஸ்புக்கோட நகல் கொடுக்கணும், அதாவது ஜெராக்ஸ் கொடுக்கணும். அதோட அது எதுல கரெக்டான அட்ரஸ் இருக்கோ அதோடைய நகலும் கொடுத்துக்கோங்க, அதாவது ஜெராக்ஸும் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.